வணக்கம், நான் உங்க ரவி பேசுறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? January 3, it's International Mind Body Wellness Day. Festival of Sleep டேன்னு சொல்கிறாங்க, விமன் ராக் டேன்னு சொல்கிறாங்க. So International Mind Body Wellness Day அப்படின்றது என்னென்னா, நம்ம உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கிறது. ஸோ சுத்தமாக வச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கான நல்ல பிளான்ஸும் ஸ்ட்ராட்டஜிஸும் ஃபார்ம் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த day, International Mind Body Wellness Day. So இது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள் இன்று. பாஞ்சாலங்குறிச்சியில் அவர் பிறந்த நாள் இன்று. நம்ம வீர வணக்கம் செலுத்துவோம் நம்ம சேனல் சார்பாக. இந்த 2024 புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜப்பானில் மிகப்பெரிய நிலநடுக்கம் நடந்தது. அதில் ரொம்ப பேர் வந்து இறந்தும் போயிட்டாங்க. சுனாமியில் தாக்கப்பட்ட ஜப்பான் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த இறந்தவங்களுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு ஒரு நாள் என்ன நாள்னு சந்திப்போம். நன்றி.